பெண்களிடம் ரகசியம் தங்கள் ஆகாது. போரில் இறந்தவர்களுக்கு இறுதிச் சடங்குகளை விதுரர், தௌமியர், யுதிச்சு ஆகியோர் தர்மர் கூறியபடி ஏற்பாடு செய்தனர். ஆதரவற்றவர்களுக்காக தர்மர் தர்ப்பணம் செய்தார். அப்போது அம்மை குந்தி தேவி அவர்கள் அங்கு வந்தார். அவர் தேரோட்டி மகன் என இகழப்பட்டவனும் துரியோதனனின் நம்பிக்கைக்கு ஏற்றவனாக திகழ்ந்தவனுமாகிய அர்ஜுனனால் போரில் கொல்லப்பட்ட கர்ணன் பாண்டவர்கள் ஐவருக்கும் மூத்தவன் என்றும் தனக்கு சூரியனின் அருளால் பிறந்த மகன் என்றும் கூறினார்.